Hi friends, welcome to G G Vlogs. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோன்னா பச்சைமலை டெம்பிள். இந்த பச்சைமலை டெம்பிள் முருகர் கோயிலுங்க, மலை கோயில். இது எங்கே இருக்குன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குங்க. இது நல்ல சக்தியான கோயில், இது ஃபேமஸ் கோயில், இது பழமையான கோயில். எல்லா சாமியும் இங்கே இருக்குங்க. பழமையான கோயில் தாங்க. ஆனால் இப்போ கும்மிசி பண்ணிட்டனால புதுசு மாதிரி ஆக்கிட்டாங்க. இங்கே வேணும்னு எல்லாமே நடக்கும். கோயிலை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அவர் கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய கோயில் இதுதான். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா முருகர் சிலை நல்லா குட்டியாக அழகாக இருக்குங்க. அப்போ இந்த வியூ பாயிண்ட்டு, இந்த வியூ பாயிண்டில் பார்த்தா மொத்த கோபியும் முழுசாக தெரியும். மறக்காம கோபி வந்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து பாருங்க. ரொம்ப அமைதியாக இருக்குங்க, நல்லாவும் இருக்குங்க. ம அவள் தாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.